தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. தென்னை மரத் தோப்புகள், வயல்வெளிகள், மலைக்குன்றுகள் என்று பசுமையும் எழிலும் நிறைந்த கவின்மிகு பூமிதான் பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது ஆனைமலை. மலையில் தோன்றி பாய்ந்து வருகிறது உப்பாறு. அந்த உப்பாற்றின் வடகரையில் அமைந்திருக்கிறது அருள்மிகு மாசாணி அம்மன் திருக்கோவில். பொதுவாக அம்மன் நின்ற கோலத்திலோ அல்லது அமர்ந்த கோலத்திலோ தான் காட்சியளிப்பாள். ஆனால் இங்கு மட்டும் வேறு எங்குமே காண முடியாதபடி 17 அடி பிரம்மாண்ட உருவத்துடன் சயன கோலத்தில் அருள் புரிகிறாள் மாசாணி அம்மன். அவளுக்கு முன்னே நடுகல் ஒன்று காணப்படுகிறது. அம்மனின் காலடியிலே அசுரன் ஒருவன் காணப்படுகிறான். அவனை மகுடாசுரன் என்று அழைக்கிறார்கள். ஆடி மாசி மாதங்கள் அமாவாசை பௌர்ணமி என்று இல்லை, தினமும் மாசாணியம்மன் கோவில் திருவிழா கோலம்தான். நித்தம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து மாசாணி அம்மனை தரிசித்து வழிபட்டு செல்கிறார்கள். தீராத குடும்ப பிரச்சினை, மனக்குறைகள், நம்பிக்கை துரோகம், பொருள்கள் களவு கொடுத்தல், பகை என்று வருத்தத்தோடு வரும் பக்தர்கள் கோவிலில் மகா மண்டபத்தில் இருக்கும் நீதி கல்லில் மிளகாய் அரைத்து பூசி வேண்டிக் கொள்கிறார்கள். வேறு எங்குமே இல்லாத வழிபாட்டு முறை இது. மிளகாய் அரைத்து பூசினால் அம்மன் உரிய நீதி வழங்குவாள் என்பது நம்பிக்கை. தமது மனக்குறைகளை அம்மனிடம் மனம் விட்டு சொல்கிறார்கள் பக்தர்கள். ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம், 100 கிராம் மிளகாய் ஆகியவற்றை கோவிலில் இருக்கும் ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டுகிறார்கள். பிறகு கோவிலுக்கு முன் இருக்கும் நீதி கல்லில் அரைக்கப்பட்ட மிளகாயை பூசி தமக்காக நீதியை வேண்டுகிறார்கள். அதற்கு பிறகு அம்மன் தனக்கான நீதியை நிச்சயம் வழங்குவாள் என்ற மன நிம்மதியுடன் திரும்புகிறார்கள். பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் அடுத்த 90 நாட்கள் கழித்து மாசாணிக்கு எண்ணெய் காப்பு செய்து நன்றி கடன் செலுத்துகிறார்கள். நீதி மட்டுமல்லாமல் பல்வேறு வேண்டுதல்களுக்காகவும் கோவிலுக்கு முன் இருக்கும் இந்த மரத்தில் மஞ்சள் பூசி எலுமிச்சம்பழத்தை தொங்கவிட்டு வழிபடுகிறார்கள். அதன் பிறகு அனைத்தையும் மாசாணி அம்மன் பார்த்து கொள்வாள் என்னும் நம்பிக்கையில் பக்தர்கள் கவலையில்லாமல் செல்கிறார்கள். பக்தர்களின் துயர் துடைத்து அவர்களை காப்பதில் முதன்மை கடவுளாக திகழ்கிறாள் அன்னை மாசாணி. அதனால்தான் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது எப்பொழுதுமே. தன் சந்நிதிக்கு வந்து யார் வேண்டிக் கொண்டாலும் அவர்களுக்கு உரிய நீதியை வழங்கி குற்றவாளிகளை தண்டிக்கிறாள் நீதி தேவதையான மாசாணி அம்மன். மாசாணம் என்றால் மயானம் என்று பொருள். மயானத்தில் வசிக்கும் அன்னை என்பதை குறிக்கும் வகையில்தான் மாசாணி அம்மன் என்று இந்த நீதி தேவதை அழைக்கப்படுகிறாள். நீதி வழங்கும் தேவதையாக மாசாணி அம்மன் ஏன் மாறினாள்? அதற்கு காரணம் என்ன? இதற்கான பதில் சங்ககால நூலான குறுந்தொகை 292வது பாடலில் தெளிவாக காணப்படுகிறது. மன்னிய சென்ற ஒண்ணுதல் அரிவை புனல்தகு பசுங்காய் தின்ற தன் தப்பர்க்கு ஒன்பதிற்று ஒன்பது களிற்றொடு அவள் நிறை பொன்செய் பாவை கொடுப்பவும் கொல்லான் பெண் கொலை புரிந்த நன்னான் போல என்று குறிப்பிட்டிருக்கிறது குறுந்தொகை பாடலில். சங்க காலத்தில் துளு நாட்டை நன்னன் வேண்மான் என்னும் வெளிர் மன்னன் ஆண்டு வருகிறான். நன்னன் வேண்மான் நீதி தவறாதவன். யார் தவறு செய்தாலும் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் தண்டனை அளிப்பவன். இந்த நன்னன் வேண்மானின் காவல் மரம் மாமரம். காவல் மரம் என்பது தெய்வத்திற்கு இணையானது. காவல் மரத்தில் பழுக்கும் கனி தெய்வத்திற்கு மட்டுமே உரியது. அதை யாரும் பறித்து உண்ணக்கூடாது. அப்படி யாராவது செய்தால் கொலை தண்டனை வழங்கப்படும். ஒருமுறை ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த கோசர் இனத்தைச் சார்ந்த ஒருவரின் மகள் ஆற்றில் மிதந்து வந்த காவல் மரத்தின் மாங்கனியை தின்று விடுகிறாள். காவலர்கள் மூலம் மன்னனுக்கு இந்த தகவல் தெரிய வந்தது. காவல் மரத்தின் கனியை உண்டதால் அவளுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றச் சொல்கிறான் நன்னன் வேண்மான். விஷயத்தை கேள்விப்பட்ட கோசர்கள் நன்னன் வேண்மானிடம் சென்று தங்கள் இன பெண்ணின் எடைக்கு எடை தங்கம் தருவதாகவும் 81 யானைகள் தருவதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் நீதி தவறாத நன்னன் வேண்மான் அதை ஏற்காமல் குற்றத்திற்கு உரிய தண்டனையாக அந்த பெண்ணை கொலை செய்ய கட்டளையிடுகிறான். ஒரு மாங்கனியை தின்றதற்காக அந்த பெண் கொலை செய்யப்படுகிறாள். நன்னன் வேண்மான் பெண் கொலை புரிந்த நன்னன் என்று தூற்றப்பட்டான் அன்று முதல். அந்த பெண் இறந்த பிறகு அவளுடைய உறவினர்கள் சூழ்ச்சி செய்து அந்த மன்னன் நன்னனை கொலை செய்து விடுகிறார்கள். அதன் பிறகு காவல் மரமான மாமரத்தையும் வெட்டி அழித்து விடுகிறார்கள். மன்னனால் கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணை மயானத்தில் சமாதிப்படுத்தி அதன் மீது அவளைப் போலவே ஒரு உருவம் செய்து வைத்து தெய்வமாகவே வழிபடத் தொடங்கினார்கள். அவளே மாசாணி அம்மன் என்று சொல்லப்படுகிறது. இறந்த பிறகு தெய்வமான மாசாணியம்மன் இப்பொழுது நீதி தெய்வமாக பரிபாலனம் செய்து மக்களை காத்து கொண்டிருக்கிறாள். மாசாணியம்மன் கோவிலில் முதன்மை தெய்வம் மாசாணியம்மன் தான். மனக்குறைகளை துண்டு சீட்டில் எழுதி அம்மனின் கையில் கட்டிவிட்டாலும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறாள் அன்னை மாசாணி. கோவில் பிரகாரத்திலே சப்த கன்னியர்கள் பேச்சி, துர்க்கை, மகிஷாசுரமர்த்தினி, பிள்ளையார், புவனேஸ்வரி, பைரவர் ஆகியோரும் அருள் புரிகிறார்கள். நீதி மறுக்கப்படுகிறது என்று எண்ணுகிறவர்கள் மாசாணியம்மன் ஆலயத்திற்கு வந்து முறையிடுங்கள். அனைவருக்கும் நீதி வழங்கும் நீதி தேவதையான மாசாணி உங்களுக்கும் நீதி வழங்கி குற்றவாளிகளை தண்டிப்பாள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த ஆலயத்திற்கு வர விரும்பும் பக்தர்கள் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வந்து சேர வேண்டும். பொள்ளாச்சி நகர பேருந்து நிலையத்திலிருந்து ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து புறப்பட்டு வருகிறது மாசாணியம்மன் கோவிலை நோக்கி. அதாவது ஆனைமலை செல்லும் அனைத்து பேருந்துகளும் மாசாணியம்மன் கோவில் வழியாக தான் செல்லும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.